அந்த 2 லட்ச ரூபா பணம் வந்துட்டு மீனாவுடைய தம்பி கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக வக்கீல்கிட்ட இருந்து உங்கள் அம்மா வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்துட்டு உண்மையை வந்து உளறிட்டாங்க. ஸோ வந்து செம்ம கோவத்தில் வராரு முத்து வந்துட்டு அவங்க அப்பா கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த 2 லட்ச ரூபா பணம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்தோம்ப்பா, இவருக்கு வந்து கொடுத்தோம், வக்கீலுக்கு கொடுத்தோம், அதில் 2 லட்ச ரூபாயை வந்துட்டு இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் தான் அம்மா வந்துட்டு கேஸே வாபஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே செம்ம கோவம் வருது அவங்க வீட்டுக்கு. முத்துவோட அப்பாவுக்கு வந்துட்டு, என்ன நீ எனக்கு அப்பவே தெரியும், ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நீ வந்திருக்க அப்படின்னு எனக்கு தெரியும், சும்மாலாம் நீ வரமாட்டேன், நீ இப்போ உன்னால தான் அவங்களுக்கு 5 லட்ச ரூபா வந்து லாஸ் ஆயிருக்கு, கடனில் இருக்குது, அந்த 5 லட்ச ரூபா கடனை நீ தான் அடைக்கணும் அப்படின்னு சொன்னோடனே செம்ம ஷாக்கு. விஜயா வந்துட்டு ஒன்றும் தெரியாத போல மாதிரி முழிக்கிறாங்க. அந்த 2 லட்ச ரூபாயும் போச்சு, இப்போ 5 லட்ச ரூபாயும் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் என்னால் முடியாது, நான் ஏன் தரணும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க விஜயா. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றது வந்து தெரியல. அந்த 5 லட்ச ரூபாயை கொடுப்பாங்களா மாட்டாங்களா? ஸோ மீனாவும் செம்ம கடுப்பில் இருக்காங்க. எங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு என்ன என் மேலே திருட்டு பழி போடுறியா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் ஒன்றுமே தெரியாத மாதிரி ரோகிணி வந்து நின்றுட்டு இருக்காங்க. எப்படியும் நம்ம எஸ்கேப் ஆயிட்டோம்டா, அவங்க எங்கேயா அடிச்சுக்கிட்டா போகிறாங்க, அப்படி ஆன்ட்டி தானே எவ்வளோ வேணாலும் தாங்குவாங்க அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்துட்டு ரோகிணி மேலே எப்படியும் தப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்க மாட்டாங்க, அது தெரிஞ்ச விஷயம் தான். வேறு எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.